கண்ணாளன் சொல்பாடிக்கு காலா என்ற கண்டாளன் சொல்பாடிக்கு காலா என்ற
கண்டால சொல்பாடிக்கு
கண்ணாட்டிய தேடி வர,
கள்ள கூறவானே போல் கண்ணாடிய தேடி வர,
நல்ல கூறமாலை போல் கண்ணாட்டிய தேடி வரேன்.
கள்ள கூறவானே போல் கண்ணாடிய தேடி வர.
கொத்த வந்து கண்டாதுண்டா ஓ அம்மா மாற ஆட்டி மாற.
18 பெருசு 16 செத்து.
உனக்கு குயில வைக்கும்.
ஐயா சாமியா, என்ன சொல்லிச்சு என்ன சொல்லிச்சு என்ன சொல்லிச்சு? ஐயா சாமியா, என்ன சொல்லிச்சு என்ன சொல்லிச்சு? கீழே வைக்கா. ஏ சாமியே,
ஐயா ஏய் வந்தா போறவனா போறவன்.
சாமியே, அத்தியந்த சாமி, எல்லாம் பரமசாமியே குறவன்.
சாமியா யாரு? வேற மாதிரி ஐடியா.
எத்தனை நாளாச்சும் பல்லு வலிக்கடா?
ஒரே நாத்தடி எத்தனை நாள் ஆச்சுடா? ஏய் எட்ட நில்லு, எட்ட நில்றா.
ஒரு மாசம் சாமி பல்லு வலைக்கு.
ஒரே கப்பு நாத்தடிக்குது. சே ஏய்
அரே சாமியே, அத்தியந்தா நல்லா பாத்தியா?
யாரு யாரு? ஆ
அரே சாமி, என் பொண்ணு பாஷா பொண்ணு, என் பொண்ணு பொண்ணு வச்சா பொண்ணு,
ஓ ஐயா பொண்டா பொனாட்டியா பொண்டா
என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு.
என்னன்னு எனக்கு ஒண்ணு. அம்மா மொளகாரா மொளகாரா.
சாமி தெல்ல தெல்ல சாமி தெல்ல சாமி, பொண்ணு பாச்சா பொண்ணு என் பொண்ணு.
ஓ பொண்டா சரி, உன் பொனாட்டின்னு கேக்குறியா? அம்மா எப்படி இருக்கு, என்ன கலரு?
அடையாளம் கேக்குறியா சாமி?
ஆ ஓ
அவன் ஒரு பிள்ளை தாயுமாக ஓடி வர கண்டீர்களாம்,
ஒரு பிள்ளை தாயுமாக ஓடி வர கண்டீர்களா?
ஒரு பிள்ளை தாயுமாக ஓடி வர கண்டீர்களாம்.
ஒரு பிள்ளை தாயுமாக ஓடி வர கண்டீர்களா?
கண்டாதுண்டா அம்மா மாற ஆச்சி மாற பாதத்தில சாமி எங்கே சாமி?
ஓ
என் பொண்ணு பாச்சா சாமி ஒன்று. அவன் ஒரு பிள்ளை வச்சிருப்பா சாமி கையில, பிள்ளை வச்சிருப்பா சாமி கையில.
நல்லா பொண்ணு புள்ள. அப்ப இருக்கிறவங்க பூரா புள்ளலா தாங்கிறாங்களா?
சாமி அவன் கரிப்புல, ஏ சாமி கரிப்புல செம்மண்ணு இதெல்லாம் வைப்பா சாமி.
இந்த மாதிரி அந்த அக்காவுக்கு தான் புள்ள வச்சுக்குது, அந்த அக்கா புள்ள வச்சுக்குது. ஓ ஆ இதெல்லாம் வைக்குமா?
பாத்தியா பாச்சா பாச்சா பாச்சா
என்ன வம்பா போச்சு. உன் மாதிரி நான் பார்த்து என்ன பண்ண போறேன்?
ராஜசேகரா, அம்மா பில்ல வச்சுங்கதா புள்ள வச்சுங்கதான்னு கேள்றா.
ஓ புள்ள புள்ள
புள்ளியா பில்ல இல்லையா?
சாமி பிள்ளை வச்சுங்க சாமி பிள்ளை.
சோடு கலரா கொஞ்சம். சரி, வேற என்ன அடையாளம்?
அடையாளம் வேறையா?
வேற என்ன?
அவன் 8 நாள் ஆச்சு ஐயா என் மனைவி
எட்டு நாள் ஆச்சு
8 நாள் ஆச்சுதையா என் மனைவி என்னை விட்டு. 10 நாள் ஆச்சுதையா. ஓ அம்மையாரே அத்திமாரே பாதத்தில நான் விழுந்தேன் சாமி.
ஓ ஆ
அவன் கையில பிள்ளை தான் சாமி. 8 நாள் ஆச்சு சாமி.
சரி, 8 நாள் ஆகட்டும்.
என்ன தேவடியா ஒரு பொண்டாட்டி 8 நாளா விட்டு நாங்கள் கொடுக்குறேன் நீ.
அரே சாமி, என்ன சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு?
சவகாசம் வச்சு போடாது.
அரே சாமி, சரி சாமி, என் முண்டாட்டி கறி புள்ளை செம்மெல்லாம் வித்தா சாமி. வாங்க சார்.
வித்தா ஆமா, பொண்டாட்டி சிவப்பாக்குறாளா கருப்பாக்குறாளா என்ன அது?
அவர் சிவப்பா இருப்பா சாமி.
அப்ப இது கவுண்டர் பொண்டாட்டிலாம் கருப்பாக்குறா.
அரே சாமி, சாமி சிவப்பா இருப்பா சாமி.
உறவு பொண்டாட்டி கட்டி
சாமி அவ செக்காச்ச வந்திருப்பா, சிங்காரமா தான் இருப்பான். செக்காச்ச வந்திருப்பா, சிங்காரமா தான் இருப்பான். தாயும் மகன் சாமியே, ஓடி வர கண்டீர்களா சாமியே? அவர் ஓட்ட புள்ள கையில வச்சுவா சாமியே.
ஒரு குழந்தை ஒண்ணு கை ஒத்த புள்ளிய ஜாதி
சாமியே குஷல குரிய
ஜாதி புத்தி மாறுதா பாடுறா. ஏடா இப்ப சொன்னி அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா.
கண்டுபிடிச்சிட்டியா?
பொண்டாட்டி வந்தானாப்பா குழந்தை.
ஆ சாமி வந்துச்சா?
ஏ இருடா வந்தாடா.
வாச்சா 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 வாச்சா.
ஏ எங்க வந்தாடா? ஏய் ஏடா எங்க வந்தாடா?
ஆ
அதான் வாழையாட்டு ஒரு வாட்டி வந்து போச்சு.
அடாடா என்ன டேய் அவன் கூடையில இருக்குது பாரு, அந்த துணியை தூக்குனா அப்படியே தலை தலை கரிப்புலடா கரிப்புலடா.
சாமி எங்க கரிப்பில
அட தண்ணி தெளிச்சு
தல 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 தல
சாமி இரு, கரிப்பில வாங்கிச்சா?
தண்ணி தெளிச்சு தண்ணி
கரிப்பில வாங்கிச்சா?
கரிப்பில் வித்தா வாங்காத இருப்பாங்களா? புத்திக்குதா இல்லையாடா?
சரி தாச்சிச்சா?
தல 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 தள்ளிஞ்சி கரிப்புல
தாளிச்சாங்க.
ஆ புள்ள பச்சை மேலே வந்துச்சா?
உனக்கு நான் புத்தி இருக்குதா இல்லை? கரிப்பில் உள்ள போகுமா? மேலே தான் மிதக்கும்.
மேலே தான் வந்துச்சு. அப்போ முன்னாடி குடிச்சா சாமி, முன்னாடி குடிச்சாடி, முன்னாடி குடிச்சாடி
உள்ள போச்சு உள்ள போச்சு. ஏப்பா உள்ள அமுந்துச்சுடா.
உள்ள குடிச்சா சாமி?
உள்ள போச்சு.
ஓ ஆ முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்கிச்சா? தாச்சிச்சா?
ஆ
உள்ள பச்சை மேலே வந்துச்சா?
உள்ளதான் போச்சு.
உள்ளதாடா போச்சு.
அப்போ முன்னாடி கேடா சாமி, முன்னாடி கேடா சாமி.
டேய் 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 வாடா. நாங்கள் கரிப்பிலே வாங்கலடா எங்க ஊர்ல.
கரிப்பில வாங்கல சாமி.
அவ வந்தா டேய் ஆமா அவ வந்தா எங்க மகாராணி அவங்க கிட்ட ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொன்னா எங்க மகாராஜா பிடிச்சி சிறையில போட்டுக்கிறாங்க.
என் பொண்ணு சொல்லு சாமி, பொண்ணு. ஆ சரி. ஆ
தொட்டி சாவி உங்ககிட்ட தான் இருக்குது, பெரிய சாவி வந்தாம வச்சுக்கிறான்.
சாமி, நான் யாருன்னு கேட்டேன் முதல்ல. நீ
யாரு? நான் குறவன் தான் நாங்க. நீ யாருன்னா தீரண்ட எப்படாங்குது? மகாராஜா வணக்கம் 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 வணக்கம். ஏன் இந்த கோலத்தால வந்துக்கிறீங்க? காரணம் சொல்லு.
12 வருஷத்துக்கு முன்னாடி சூது வகடையாடி நாடகத்தனை பறித்துக் கொண்டு எங்களை கானகம் ஓட்டினான் துரியோதனன்.
ஏ ஏ ஏ ஓஹோ.
அதனால எங்க பொண்டாட்டி போய் சொல்ல அனுப்பிச்சோம்
பொண்டாட்டி ஊர் மேல அனுப்பி பின்னால வேஷம் போட்டு
சாமி.
ஊர் மேல குறி சொல்ல அனுப்பிட்டு நீ தேடின்னு வர்ற.
அஸ்தினாபுரம் அனுப்பி வைத்தோம். என்ன ஆனதுன்னு தெரியவில்லை, யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால இப்ப என்ன பண்ணுவோம் தெரியுமா சுவாமி?
பொண்டாட்டி கூட எங்க அக்கா வாங்கின்னு வருது பாரு, பாரு.
இப்ப என்ன பண்ணு தெரியுமா சுவாமி?
ஆ சாமி, ஆ பூ என்ன ரேட்டு?
கொஞ்சம் பார்த்தேன்.
பார்த்தனேப்பா, எங்க மகாராஜா பிடிச்சி சிறையில வச்சுக்கிறாரு. சாவி வாங்கிட்டு தான் இருக்குது.
சாவி ரெண்டு இருக்குது.
ஆடா உத்திர கோபுரம் கட்டி சத்தியலோகாண்டாலும்
உத்திர கோபுர கட்டி சத்தியரோக
ஆனா ஓங்கிய வாழால் வெட்டி வேல் ராஜன் என்றாலும் ஆனா ஓங்கிய வாழால் வெட்டி வேல் ராஜன் என்றாலும் சாமி, ஆமா சாமி, சிங்கே சாமி, இரு சாமி, சாமி எல்லாம் பாத்துக்கிறேன், எல்லாம் இருக்கிறாங்க சாமி.
ஓ சாமி,
One side, one side, one side, one side சாமி. செக்கல் போச்சா
இந்த ஊர் நகரம்லாம் அம்மா கேவலமா வாடா வாடா. இந்த ஊர் நகரம்லாம் அம்மா கேவலமா குறைச்சி என்னடா செய்ய போறியா?
சாமி? என்கிட்ட வச்சுக்கா சாமி, ஏற்கனவே 1000 மணலை போட்டு தள்ளிக்கிறேன்.
சாமி
நான் சொல்றது கேளு. மொண்டாட்டி எல்லா பொருளும் சாங்காங்க கீழேன்னு பாத்துக்கோ. நாங்க போயிட்டு வந்து குறை சொல்ல கவுண்டாரமே
அதுதான் பார்த்து சாமி.
ஒன்னா தனி பாரு, வாடவா குறை
இப்படித்தான் கேட்டு சொல்லக்கூடாது.
ஏ சிக்கே,
சொல்லாத.
சாமி,
எனக்கு போச்சா சாமி?
ஏ சாமி வாங்கிட்டு வந்துட்டு சாமி.
வாங்கிட்டு சாமி, வாங்கிட்ட.
ஏ வாங்கிட்டு வந்துட்டு சாமி.
சரி சாமி. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கலாம் ஓடி வாங்க. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கலாம் ஓடி வாருங்க. கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்க வேணாம் பாருங்க. ஊரு விட்டு ஊரு மாறி போவோமுங்க, நாங்க உன்னத பேரு கட்டி போக மாட்டோம். சாமி, எனக்கு போச்சா சாமி?
ஏ சாமி வாங்கிட்டு வந்துட்டு சாமி.
ஏழுங்க சமையாளரே.